வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஓபிஎஸ் அவர்களுக்கு தொகுதி பங்கீட்டில் இழுபறி, அதுக்கான ஆலோசனை நேற்று இரவு நடைபெற்றது. ஏன்னா இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்த போறாரு, அதுல என்ன கேட்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. அதே போல ஓபிஎஸ் கேட்கிற 2 தொகுதிகளை வேறு வேறு கட்சிகளுக்கு கொடுக்க போறாங்க. ஸோ அதன் காரணமாகத்தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும் வந்து இருக்கு. அதுக்கு என்ன செய்ய போறார் ஓபிஎஸ் அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ் அவர்களுக்கான நிலைப்பாடு, அந்த நிலைப்பாட்டை எதிர் எடுக்க தயங்குகிறார் அப்படிங்கிறது தான். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓபிஎஸ் அவர்களோட நிலைப்பாடு பிஜேபிக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அப்படின்னு சொல்லி அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஓபிஎஸ் அவர்களோட பண்பு வந்து கொஞ்சம் அழகா தன்மையா பேசுறது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ தன்மையாக பேசினாலே அவங்களுக்கு குல்லா போடலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் கூட்டணி கட்சிகளோட வேலை. அவருக்கு வந்து கிடைக்கிற தொகுதி, அவர் கேட்கறதே 2 தொகுதி தான். அவர் ரெட்டை லட்சணம் கிடைக்குமாங்கிற அளவுக்கு போராடிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு கொடுக்கப்படுகிற தொகுதி வந்து 1 அப்படிங்கிறாங்க. அந்த ஒன்றும் தேனி கிடையாதுங்கிறாங்க. அவர் கேட்பது 2 அல்லது 3 தொகுதிகள் கேட்கிறார். ராமநாதம் உள்பட ராமநாதபுரம், மதுரை, தஞ்சாவூர், தேனி, சிவகங்கை, இந்த 5 தொகுதியில் ஒரு 3 தொகுதியை கேட்கிறார். பட் அவருக்கு எந்த தொகுதியுமே கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலில் பாஜக இருப்பதாக செய்தி. அதனாலதான் நேற்று கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு சென்று பாதியிலே எழுந்து வர வேண்டிய ஒரு கட்டாயம் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஏற்பட்டது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதாவது ஏற்கனவே தேனி தொகுதியோட எம்பியாக இருக்கிறார் ரவீந்திரநாத், எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அவருக்கு தேனி தொகுதி கொடுக்க முடியாது, அது வந்து இவர் டிடிவி தினகரன் எடுத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. அதாவது தேனியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸும் டிடிவியும் ஒன்னா இருந்தாங்க, இப்போ அவங்களே பிரிச்சிருவாங்க போல இருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து தஞ்சாவூர் தொகுதியை வந்து தன்னுடைய மகனுக்காக வைத்தியலிங்கம் கேட்கிறாரு. ஸோ அதுவுமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. ஸோ இது ரெண்டுமே கிடைக்காத போது நாங்கள் ஏன் வந்து கூட்டணியில தொடரணும் அப்படிங்கிறது இவருடைய பார்வையாக இருக்கிறது. ஸோ இதன் காரணமாக நேற்று பாதியிலே எழுந்து வந்தாங்க OPS team. அதனால நேற்று இரவு வந்து பன்ருட்டியார் அவர்களோட வீட்டில் அவரோட உட்கார்ந்து ஆலோசனை செய்திருக்கிறார்கள். ஸோ அதில் என்ன முடிவு எடுக்கப்பட்டது, இன்று மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில தொடரப் போகிறாரா, அல்லது அவர் கேட்ட தொகுதிகள் எதுவும் கிடைக்குமா, இல்லை வந்து இவங்க தனிச்சு போட்டி அப்படின்லாம் ஏதாவது சொல்ல போறாங்க. தனிச்சு போட்டிலாம் சொல்லவே மாட்டார் அவர். நான் கூட நேற்று நைட்டு லைவ்ல ஆவேசமா பேசிக்கிட்டு இருந்தேன். பட் அது நீங்க பிராக்டிக்கலா பாத்தீங்கன்னா அவர் தனிச்சு போட்டியிடுவதெல்லாம் யோசிக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பும். ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா திரு மோடி அவர்கள் தலைமையில இந்த கூட்டணியில் அவர் தொடர்வார் அப்படிங்கிறதான். அப்படி இல்லைன்னா நிபந்தனையற்ற ஆதரவுங்க, யாருக்கும் நாங்க வந்து பாஜக நிபந்தனையற்ற ஆதரவு, நீங்க போட்டிடுங்க, நாங்க தேர்தல்ல இருந்தே ஒதுங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒதுங்கினால் என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். ஒதுங்கினால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ்க்கு என்னதான் ஓட் பர்சன்டேஜ் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. நான் அதெல்லாம் சொல்றேன், ஒரு தேர்தலையாவது நீங்கள் சந்திக்க வேண்டும், நீங்க ரெக்வஸ்ட் பண்ணுங்க, நீங்க எங்க நாங்க கேட்ட தொகுதி கொடுக்கல, அதனால நாங்க தனிச்சு நிக்கிறோம், சாரி ஃபார் that அப்படின்னு சொல்லிட்டு வந்து நில்லுங்களா, அதனால என்ன இருக்கு அப்படிங்கறத என்னுடைய point of view. So OPS அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை பாஜக ஏற்படுத்தி விட்டது. எங்க தேனி வந்து அவங்களோட என்ன சொல் ஒரு ஹோம் சீட் அது, அதே வந்து நான் வேற ஒருத்தர் கொடுக்க போறேன் அப்படிங்கிறீங்க. அப்ப தஞ்சாவூர் கேட்டால் தஞ்சாவூரும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே இழுபறியாக வைத்திருந்தால் கொடுக்குற 1-2 தொகுதியே நாங்கள் கேட்குற தொகுதியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எதுக்கு அவங்க கூட்டணியில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த கேள்விதான் ஓபிஎஸ் அவர்களுக்கும் வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான். இதுல இன்னொரு குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ்க்கு தொகுதி பங்கீட்டுல பிரச்சனை கிடையாது. நான் வந்து அதுல கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும், பட் கேட்ட தொகுதியுமே கிடைக்காது அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருக்கிறது. ஸோ இந்த கேள்விக்கு பாஜக பதில் கொடுக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ எனக்கு தெரியல. ஸோ ஜி.கே. வாசனுக்கு தஞ்சாவூர் தொகுதியை கொடுக்குறேங்கிறாங்க அவருக்கு. ஸோ பாஜக அந்த தொகுதி பங்கீட்டுல அவரு ஜி.கே. வாசன் அதை கேட்கிறாரு. தேனி தொகுதி வந்து அமமுக கொடுத்துட்றேங்கிறாங்க. பட் இந்த மாதிரி இரண்டு விஷயங்களையுமே நாங்கள் கேட்ட தொகுதியெல்லாம் நீங்க யாருக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னா நானே நீங்க இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன சொல்ல போறாரு, என்ன அட்வைஸ் கொடுக்க போறாரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குது. அவங்க 4 தொகுதி கொடுங்க, 6 தொகுதி கொடுங்க கூட கேட்கல. கடைசியாக 2 தொகுதிகள் வேண்டும், அந்த 2 தொகுதிகளும் நாங்கள் கேட்கிற தொகுதிகள் கொடுத்துருங்க அப்படிங்கிறது ஒரு ஃபைனல் இதுக்கு வந்திருக்காங்க. பட் அந்த தொகுதிகளே நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன செய்வது அப்படிங்கிறது தான் ஓபிஎஸோட கேள்வி. ஸோ ஓபிஎஸ் அணி இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறதா இல்லையாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஸோ இன்று மாலை நமக்கு வந்து ஒரு நல்ல செய்தி கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதாவது குறைஞ்ச தொகுதியும் நாங்கள் கேட்ட தொகுதி கொடுக்கல, நாங்கள் அதிகமான தொகுதிகள் கேட்டோம், 5 தொகுதிகள் கேட்டோம், அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ 2 தொகுதி அப்படின்னா 2 தொகுதி நாங்கள் கேட்ட தொகுதியை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ இப்படி வேற அந்த பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒரு வழி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது ஓபிஎஸோட கோரிக்கை. அந்த கோரிக்கை பாஜகவால் நிராகரிக்கப்படுமானால் தேர்தலுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அளித்து ஒதுங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அல்லது தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்கு. ஸோ பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறது, ஏன்னா அவர் ஒரு senior minister of ADMK, ex ADMK. அவர் ஏற்கனவே கட்சி விட்டு விலகி இருந்தார். இப்பதான் அவர் திருப்பி ஒரு ஓபிஎஸ் தான் அவரை ஆலோசகராக போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் நடந்து கொண்டிருக்கிறதுங்க. பட் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ஐ கிள்ளுக்கு இரையாக பார்க்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எல்லாருக்குமே இருக்குங்க. கிள்ளுக்கறினா என்ன சொன்னாலும் இவர் கேட்பாரு, அவருக்கு என்ன மற்றதெல்லாம் முடிச்சுட்டு வருவோம். நான் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு நாள் சொன்னாரு, என்ன சொன்னாருன்னா, ஏங்க நம்ம வந்து ஒரு வீட்டுல இருக்கோங்க, நம்ம வந்து மிச்சம் மீதி எல்லாம் விருந்தாளிகளா சாப்பாடு போட்டு மிச்சம் மீதி தான் நம்ம சாப்பிட போறோம், இல்லாட்டி நம்ம இல்லைன்னு சொல்ல போறோம், இல்லைன்னா வெறும் வயித்தோட இருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் இல்லையா? அதுதான் நடக்கும் போல இருக்கு. வெறும் வயித்தோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு ஒபிஎஸ் அணி வந்து விட்டது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இது ஏற்படுத்தி இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒபிஎஸ் அவர்களுக்கு ஒரு அந்த தன்மானம் இருந்தால் அவர் தனித்து போட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா வரலாம். இல்லைங்க நாங்கள் கேட்ட தொகுதி கிடைக்கல, நாங்கள் தனிச்சு போட்டிடுறோம்னு சொன்னா ஓபிஎஸ்ஐ பாஜக மிரட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்றாங்க. பட் இப்போ இது என்ன சொல்றது, ஒரு தேர்தல் தேதி அறிவித்தாகிவிட்டது, அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பாத்துக்கலாம், அதுக்கப்புறம் போய் காலில் விழ வேண்டியதான், வேற என்ன பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் ஒபிஎஸ் அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த அடிப்படையில ஓபிஎஸ் கிடைக்க போகிற தொகுதிகள் எது, அவர் என்ன போட்டி எங்கே போட்டியிட போகிறார், என்ன செய்ய போகிறார் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து தனித்து போட்டியிடுவது நல்லது. ஏன்னா தன்னுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சா சட்டமன்றத்தில் நீங்க வந்து தொகுதிகள் கேட்பதற்கு வாய்ப்பு சரியாக இருக்கும். அல்லது ஒரு 10% தாண்டிடுச்சு அப்படின்னா தனித்து போட்டியிட்டு கூட நம்ம வந்து எதிர்கட்சி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரலாம். தனிச்சு ஒரு தனி கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைச்சிருச்சு, உண்மையான ஓட் பர்சன்டேஜ் கிடைச்சிருச்சு. அதிமுக தொண்டர்கள் ஓபிஎஸ் எப்படி வரவேற்கிறார்கள் அவர் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அது அவருடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க வாய்ப்பு இருக்கும். அதுக்காகவாது அவர் தனித்து போட்டியிடலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அது வந்து இல்ல இவங்க வந்து திமுக அதனால அவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்றதுலாம் இல்லை. என்னுடைய பாயிண்ட், அதாவது மக்களுடைய பார்வையால் நான் சொல்ற விதம் என்னன்னா, தனிச்சு போட்டியிட்டால் அவருடைய ஓட் பர்சன்டேஜ் தெரிஞ்சிடும். நீங்க 1-2 தொகுதிகளாம் நான் லாய்க்கலைங்க, அதை விட மேல அப்படிங்கிறத நிரூபிக்கட்டும். நிரூபிச்சாருன்னா அடுத்த தேர்தல்கள்ல இவர் அதிகமான தொகுதிகளை கேட்க வாய்ப்பு இருக்கிறது இல்லையா? ஸோ அதுதான், தேனியில இவர் தனித்து போட்டியிட்டாலே அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாமே, அவர் தினகரனே நின்னாலும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கூட ஒரு தைரியமான ஒரு முடிவு எடுக்கலாம். ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்க போகிறார் என்று இன்று மாலை தெரியும். ஸோ மீண்டும் நல்ல தலைப்போடு நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஸோ பார்க்குற லைக் பண்ணிட்டு பாருங்க, தெரிவிக்க விடுங்க. நன்றி.